போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, seventh standard புவியியல் Term one இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியிலிருந்து அதிகப்படியான கேள்விகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுக்கு தெரியுமான்ற பகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமி ஒரு நீல நிறக்கோள். எழுபத்தொரு சதவீதம் புவியின் பரப்பு நீரால் சூழப்பட்டுள்ளது. பூமி பார்த்தீங்கன்னாக்கா நீல நிறக்கோள்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் நீர்னு பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தொரு சதவீதம் நீரால் சூழப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து புவியின் கொள்ளளவில் புவி மேலோடு ஒரு சதவீதமும் புவி கவசம் பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி நாலு சதவீதம், மீதமுள்ள பதினைந்து சதவீதம் புவி கருவம் உள்ளது. இந்த புவி மொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எண்பத்தி நாலு சதவீதம் அதோட கவசம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலோடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதவீதமும் மீதமுள்ளது பார்த்தீங்கன்னா புவி கருவம்னு சொல்கிறாங்க. புவியோட ஆரம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர் ஆகும். புவியின் ஆரம்னு கேட்டானாக்கா ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர். புவியின் மேலோட்டிற்கும் கவச மேலோட்டிற்கும் இடையே உள்ள பகுதியே மென்பாறை கோளம் ஆகும். மென்பாறை கோளம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புவியோட மேலோடும் கவச மேலோட்டிற்கும் இடையே உள்ள பகுதி தான் மென்பாறை கோளம்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்திய பெருங்கடலில் இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி நான்கு அன்று ஏற்பட்ட tsunami Indonesia, India, Ilangai, Thailand ஆகிய நாடுகளின் கடலோர பகுதிகளில் பெரும் பொருள் மற்றும் உயிர் சேதத்தை தோற்றுவித்தது. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருப ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு சுனாமி ஏற்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான உயிர் சேதம் ஏற்பட்டது. நமக்கு மட்டும் இல்லாமல் இந்தோனேஷியா, இந்தியா, இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள்லேயும் பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது சாரி ரெண்டாயிரத்தி நான்கு. எந்த கடலில் உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்திய பெருங்கடலில் உருவான சுனாமி. அடுத்து எரிமலைகள் பற்றிய அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை எரிமலை ஆய்வியல், அதாவது வோல்கனாலஜி என அழைக்கின்றோம். ஆய்வு மேற்கொள்ளும் வல்லுநர்கள் எரிமலை ஆய்வா ஆய்வியலாளர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். எரிமலை பற்றி படிக்கக்கூடிய அந்த ஆய்வு பற்றி படிக்கக்கூடிய படிப்பு பார்த்தீங்கன்னா எரிமலை ஆய்வியல்னு சொல்கிறாங்க. அது ஆய்வு மேற்கொள்ளக்கூடியவங்களை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா எரிமலை ஆய்வியலாளர்கள்னு சொல்கிறாங்க.
பேரன் தீவானது அந்தமான் தலைநகரிலிருந்து நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வடகிழக்கே அமைந்துள்ளது. சுமித்ரா தீவிலிருந்து மியான்மர் வரை உள்ள நெருப்பு வளையத்திற்குள் இருக்கும் ஒரு செயல்படும் எரிமலை இதுவே ஆகும். கடைசியாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் எரிமலை குழம்பை வெடித்து வெளியேற்றியது. பேரன் தீவானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்தமான் தலைநகர்லேருந்து நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வடகிழக்கே அமைந்துள்ளதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செயல்படும் நெருப்பு எரிமலைன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராம்போலி எரிமலை மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுகிறது. மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராம்போலி எரிமலை. துணையாறு, கிளையாறு, இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். துணையாறு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீரோடை அல்லது ஆறு தன் போக்கில் ஒரு முதன்மை ஆற்றுடன் இணைவது. ஒரு பெரிய ஆறு இருக்கும், அது கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீரோடை இல்லைன்னா ஒரு சின்ன ஆறு போல் வந்து அந்த மெயின் ஆற்று கூட ரிவர் கூட கனெக்ட் ஆகிறது தான் துணை ஆறுன்னு சொல்கிறாங்க. கிளையாறுனாக்கா பெரிய ஆற்றுலேருந்து பிரிந்து செல்லக்கூடிய ஆறு தான் கிளையாறு. ஒரு முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு கிளையாறுன்னு சொல்கிறாங்க. துணையாறுனாக்கா வந்து ஜாயின் பண்ணணும், கிளையாறுனாக்கா பெரிய ஆறுல இருந்து பிரிஞ்சு போகணும். தென் அமெரிக்காவில் உள்ள வெனிசுலா நாட்டில் காணப்படும் ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சியாகும். உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி எதுன்னு கேட்டானாக்கா ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் வெனிசுலா நாட்டில் உள்ளது. வட அமெரிக்காவில் கனடா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் எல்லையில் உள்ள நயகரா நீர்வீழ்ச்சி, ஆப்பிரிக்காவில் ஜாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே நாடுகளின் எல்லையில் உள்ள விக்டோரியா நீர்வீழ்ச்சி ஆகியன மற்ற முக்கிய நீர்வீழ்ச்சிகளாகும். நயகரா நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வட அமெரிக்காவில் கனடா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் எல்லையில் இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் விக்டோரியா நீர்வீழ்ச்சி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிரிக்காவில் ஜாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே நாடுகளின் எல்லையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. உயரமான நீர்வீழ்ச்சி எதுன்னு கேட்டானாக்கா ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி தான் உலகில் மிக உயரமான நீர்வீழ்ச்சி. ஆசிய மைனர் என்ற நாட்டில் உள்ள மியாண்டர் ஆற்றின் பெயரின் அடிப்படையில் ஆற்று வளைவு என்ற சொல் ஏற்பட்டது. ஆற்று வளைவு, இந்த ஆற்று வளைவு ஏன் ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறு அதிகமான திருப்பங்களுடன் மற்றும் அதிக வளைவுகளுடன் ஓடுகின்றது, அதனால தான் ஆற்று வளைவுன்னு சொல்றாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆசிய மைனர், அதாவது துருக்கி நாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க. மியாண்டர் ஆற்றின் அடிப்படையில் தான் ஆற்று வளைவு உருவானது. வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் கோபி பாலைவனத்தில் இருந்து கடத்தப்பட்டவையாகும். காற்றடி வண்டல் படிவுகள் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோபி பாலைவனத்திலிருந்து வருதுன்னு சொல்றாங்க.
அடுத்து உலகிலேயே மிக நீளமான கடற்கரை அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தில் தெற்கில் காணப்படும் மியாமி மியாமி கடற்கரை ஆகும். மியாமி கடற்கரை தான் பார்த்தீங்கன்னாக்கா உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. அப்போது சென்னையில் இருக்கக்கூடிய இரண்டாவது மெரினா கடற்கரை பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது நீண்ட கடற்கரைன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மியாமி கடற்கரை. இரண்டாவது நீண்ட கடற்கரை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் அமைந்துள்ள மெரினா கடற்கரை. அடுத்து மனித புவியியல் என்பது மனிதன் மற்றும் அவனின் சுற்றுப்புறத்தை இயற்கை சூழலோடு படிப்பதாகும். இந்த மனித புவியியல்ன்றது ஒரு படிப்பு. அது எது எதுனா மனிதன் மற்றும் அவனின் சுற்றுப்புறத்தை இயற்கை சூழலோட படிப்பது தான் மனித புவியியல்னு சொல்றாங்க. அடுத்து என்னென்ன மதங்கள் இருக்கு, அந்தந்த மதங்கள் அவங்களுடைய வழிபாட்டு தலங்களை பார்க்கலாம். புத்த மதம், புத்த மதத்தோட வழிபாட்டு தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா விஹாரம். கிறிஸ்துவ மதம் அவங்களோட வழிபாட்டு தலம் பார்த்தீங்கன்னாக்கா தேவாலயம். இந்து மதத்தோட வழிபாட்டு தலம் கோவில். இஸ்லாம் மதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மசூதி. சமண மதம் பார்த்தீங்கன்னாக்கா பசாதி. ஜூடாயிஸ்தா பார்த்தீங்கன்னாக்கா சினகாக். ஜொரஸ்டீரியா பார்த்தீங்கன்னாக்கா அகியாரி அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள். அடுத்ததாக ஒரு சில முக்கிய தினங்கள் பார்க்கலாம். ஜூலை பதினொன்று பார்த்தீங்கன்னாக்கா உலக மக்கள் தொகை தினம். ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா பன்னாட்டு தாய்மொழி தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரியில் வரும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா உலக மத நல்லிணக்க தினம். மே இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம். யாத்திரை குடியிருப்பு என்பது வழிபாட்டு தலங்களை சுற்றியும் மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களிலும் அமையும். அதாவது யாத்திரை குடியிருப்பு ஒரு வழிபாட்டு தலம் இல்லை ஒரு கோயில் இருக்குது இல்லை வேற ஏதாவது ஒன்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை சுற்றி வீடுகள் அமைஞ்சிருக்கணும். இல்லைனாக்கா மத முக்கியத்துவம் வாய்ந்த ஏதாவது ஒரு ரிலீஜியன் ரிலேட்டட் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குடியிருப்புகள் இருந்துச்சுனாக்கா அது யாத்திரை குடியிருப்புன்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் உள்ள பழனியில் காணப்படும் குடியிருப்புகள். அடுத்ததாக W H O World Health Organization பற்றி பார்க்கலாம். உலக சுகாதார நிறுவனத்தின் கூற்றுப்படி ஒரு ஆரோக்கியமான நகரத்தின் அவசியம் இருக்க வேண்டியவை. ஒரு நல்ல நகரம்னாக்கா அதில் அவசியமாக என்னென்ன இருக்கணுன்றது தூய்மையான மற்றும் பாதுகாப்பான சுற்றுச்சூழல், அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுதல், உள்ளாட்சியில் உள்ளூர் மக்களை ஈடுபடுத்திக் கொள்ளுதல், எளிதாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய சேவைகளை ஏற்படுத்தி கொடுத்துதல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நகரத்திற்கு அடிப்படை தேவைகள் தேவை, அதாவது ஒரு ஆரோக்கியமான நகரத்திற்கு. இதை யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா உலக சுகாதார நிறுவனம் W H O சொல்கிறாங்க. அடுத்து ஊரகம் வர்சஸ் நகரம், அதாவது ஒரு கிராமமும் ஒரு நகரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது எந்த பெஸ்ட்டுன்னு. கிராமம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் முக்கியமான தொழில் வேளாண்மை தொழில். அவங்களுக்கு வேளாண்மை தொழில் தான் முதன்மை தொழில். ஆனால் நகரத்தில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை இருக்காது. இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை தொழிற்சாலைகள் ஆட்கொண்டிருக்கும். இங்கே என்னன்னாக்கா முதன்மை தொழிலிருந்து வரக்கூடிய பொருட்களை வச்சு இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறது, இரண்டாம் தொழிலாக மாற்றுறது, மூன்றாம் தொழிலாக மாற்றுறது இங்கே நகரத்தில் நடக்கும். மக்கள் அடர்த்தி பார்த்தீங்கன்னா கிராமத்தில் குறைவாக இருப்பாங்க, நகரத்தில் மக்கள் அடர்த்தி அதிகமாக இருக்கும். கிராமங்கள் மற்றும் குக்கிராமங்கள், அதாவது ஊரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிராமம் இருக்கும், அந்த கிராமத்துக்குள்ள சின்ன கிராமம், அதுதான் குக்கிராமங்கள்னு சொல்கிறாங்க. நகரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பெருநகரங்கள், நகரங்கள்னு இருக்கும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எளிமை, எளிதான அமைதியான வாழ்க்கை. இதே நகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வேகமான சிக்கல் நிறைந்த வாழ்க்கை. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.